ஏய், என் பிள்ளை தான்டா.
என்ன?
என் பிள்ளை தான்.
ஊம்பிள்ளையா?
ஆமா.
என்ன சொல்ற?
டேய், என் மக.
ஓ மகளா?
ஆமா.
நீ இத்த சோட்டுக்கிற உன் பிள்ளையோட அப்படி இருக்குது.
டேய்
டேய் உள்ள சத்தம். டேய் பையா உள்ள ஆற சத்தம் போறது. டேய் இது என்னடா ஆட்டம்?
யா யா ஆ ஆ
இது என்ன ஆட்டம்? என் ஆட்டத்தை பார்த்து எங்க ஊர் மணியாரே என்ன பார்த்து பயந்துக்குவார்.
யாரு? மளிகைக்காரரு.
மணிகாரரு.
அப்படின்னா யாரு?
மணிகாரன்னு யாரும் தெரியாது.
தெரியாதுடா.
காரெல்லாம் குத்தகை கூட்டு அந்த பணம் வாங்கிக்குவார்ல, குத்தகை கூட்டு சம்பாதிப்பார்ல அந்த மணிகார்.
ஆ ஓ ஆமா. ஆ ஆ
அவர் என்னை பார்த்தா பயந்துக்குவார்.
எப்படி?
அப்பேற்பட்ட ஆட்டக்காரன் நான்.
ஆ
சாதாரணப்பட்ட ஆட்டக்காரன்ல.
ஆ என்ன பேரு?
என் பேர் என்ன தெரியுமா? என் பேர் தான் ஓலப்பன்.
ஏய் ஏலப்பன்.
என் பேர் வேலப்பன்.
ஆ
நான் ஒரு 3 ஏக்கரா காடு வாங்கி நல்லா குத்தகைக்கெல்லாம் குத்தகைக்கு வாங்கி நல்லா விவசாயம் பண்ணி 3 வருஷம் நல்ல விவசாயம், நல்லா நெல் ஆரியோ அது இதுன்னு நல்லா 3 வருஷமா நல்ல விவசாயம், நல்லா பணம் இருந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
3 வருஷம் கழிச்சு 4-5 வருஷமா மழையே இல்லையா?
ஆ 4 வருஷமா மழை இல்லை.
எப்படி? 4-5 வருஷமா மழை இல்லை.
ஆ ஆ
ஏன்டா? அடாடா கதை போடுமோ இட்டா இவங்கெல்லாம் பேசுவாங்களா?
ஏய் அவங்க ஊரியா? ஆ
3 வருஷம் நல்லா தொழில் பண்ண நல்லா பணம் இருந்துச்சு.
ஆ
4 வருஷமா மழை கிடையாது.
ஆ ஆ
ஏன்டா? மழை இருந்தா தானே விவசாயம் பண்ண முடியும்.
ஆமா.
விவசாயம் பண்ணா தானே பணம் சம்பாதிக்க முடியும்.
ஆ
பணம் சம்பாதிச்சானே வரி பணம் கந்தாய பணம் கட்ட முடியும்.
ஆமா.
4 வருஷமா என்னால வரி பணம் கட்ட முடியலையே.
ஆ வரி பணம் கட்ட முடியல.
4 வருஷமா வரி பணம் கட்ட முடியல.
ஆ
எங்க ஊர் மணிகாரர் பாக்குறது ஓடி ஒளிஞ்சுக்கிறது, மணிக்காரரை பாக்குறது ஓடி ஒளிஞ்சுக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ யா ஆ கேப்பாரு.
ஏன் ஒளிஞ்சுக்கிறேன்? பார்த்தா கந்தாயம் பணம் கட்டணுமே, வரி பணங்கன்னு கேட்க மாட்டாரு. ஒரு நாள் கோணாபுரம் சனி சந்தையில புடிச்சுக்கிட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சொக்காயை புடிச்சுக்கிட்டு, ஏ வேலைப்பா ஏடா நினைச்சுக்கிட்டு இருக்கிற, 3-4 வருஷமா காட்டுக்கு வரி பணம் கட்டாம என்னை பாக்குறப்பெல்லாம் சந்தையில ஓடி ஓடி ஓடிக்கிற, என்னடா நினைச்சுக்கிற, நாளைக்கு காலையில வரி பணம் மட்டும் கந்தாயம் பணம் வரல காடு சப்திக்கு போயிருன்னு சொல்லிவிட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
எட்டுன்னு காலை பிடிச்சிக்கிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
சாமி சாமி மணியாடுற மணிக்காரர சாமி சாமியா இருப்பீங்க. 4-5 வருஷமா மழை இல்லை, இப்பதான் மழை பேஞ்சிருக்குது.
ஆ ஆ
கத்திரிக்காய் நட்டு கத்திரிக்காயெல்லாம் வந்துருச்சு.
ஆ
காலையில கத்திரிக்காயை அறுத்து கொண்டு போய் கூதப்பாடி சந்தையில போட்டு,
ஏய் பூதப்பாடி, அது பூதப்பாடி.
பூதப்பாடி சந்தையில போட்டுட்டு எவ்வளவு பணம் வருதோ அந்த பணத்தெல்லாம் உனக்கே கொடுத்துட்றேன்.
ஆ ஆ ஆ நல்லா பணமும் அவருக்கு.
எப்படி? ஆமா, கத்திரிக்காய் போடுற பணம் எல்லாம் உனக்கே கொடுத்துறேன் அப்படின்னு மணிக்காரர் சொல்லிவிட்டு சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
மணிக்காரர் என்னங்கிறாரு, இங்க பாடுறா வேலைப்பா, இன்னைக்கு ஒரு ராத்திரி தான் உனக்கு டைமு, நாளைக்கு காலையில காட்டுக்கு குத்தகை பணம் வரல காடு சத்திக்கு போயிடும்.
ஆ ஆ ஆ
சத்திக்குன்னா வேற ஆளுக்கு போயிடும்.
ஆ ஆ
அதனால ஒழுங்கா காலங்காத்தால வரி பணத்துல கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆவாது.
சரி, வீட்டுல இருந்தா வேலையாகுமா? வீட்டுல இருந்தா காடு சர்த்திக்கு போயிருமே.
ஆ ஆ
என்ன பண்ணிவிட்டேன், இங்க இருந்து என் கத்திரிக்காய் காட்டுக்கு போய் சொக்காயை கழட்டி விட்டேன்.
ஆ ஆ கழட்டி விட்ட.
சொக்காய கழட்டி விட்டேன்.
ஆ ஆ ஏட்டி கழட்டி விட்ட.
வேட்டியும் கழட்டி விட்டேன். எப்படி? வேட்டியும் கழட்டி விட்டேன்.
ஆ
ஒரே ஒரு மொட்டை கோமனை மட்டும் கட்டிக்கிட்டேன்.
ஏன் அது மட்டும்
ஏய் கத்திரிக்காய் அறுக்க போறேன்டா. சட்டி கூட இல்ல, ஒரே ஒரு மொட்டை கோமணம் கட்டிக்கிட்டு போய் ஒரு பக்கமா வந்து தூக்குறேன்.
என்ன சரி சரி.
ஏய் கத்திரி செடிடா. ஏன்னா கூலி ஆள் வச்சு அறுத்தா பணம் போகும்ல, பணம் வேஸ்டா போயிடாது.
ஆமா,
அது இருந்தா கந்தாயமான கட்டி போடலாம்ல. அதனால என்ன பண்ணிவிட்டேன், அதான் அதானு கத்திரிக்காய் பொறிச்சு ஒரு 4-5 மூட்டை தேய்ச்சி விட்டேன். 4-5 மூட்டை சேர்த்து விட்டேன்.
சேர்த்து விட்டேன்.
நல்லா ஒரு 5வது மூட்டையும் நல்லா தைக்கிறேன். எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியல. கண்டார ஒளியாமட்டு மழை சட சட சடன்னு புடிச்சுக்கிச்சுறான். மழை புடிச்சுக்கிச்சே, ஒன்றத்துக்கு இடம் இல்லையே. இங்க இருந்து அவ்வளவு தூரத்துல என் காட்டை ஒட்டி ஒரு வீடு, சுத்தி வீடே கிடையாது, அது ஒரே ஒரு வீடு. அந்த வீட்டுல 10 வருஷமா யாருமே பூந்ததில்லை. எத்தனை வருஷமா?
10 வருஷம்.
10 வருஷமா யாருமே பூந்ததில்லை. சரி, அங்க யாரு வர போறா, நாம என்ன வீட்டுக்குள்ளேயே போகிறோம், வெளியே நடையில போட்டு நாம உக்காந்துக்கலான்னு இந்த 5 மூட்டை கத்திரிக்காயும் கொண்டு போய் அந்த நடையில போட்டுட்டு மொட்டை கோமணத்தோட உக்காந்துருக்கிறேன். எப்படி உக்காந்துருக்கிறேன்?
மொட்டை கோமணத்தோட
வெறும் கோமணத்தோடயே உக்காந்துக்கிட்டு இருக்கிறேன். நடையில உக்காந்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்டா 10 வருஷமா நான் தான் அந்த தடத்துல போறேன் வரேன், எனக்கு தெரியாம இந்த வீட்டுக்குள்ள யாரும் பூந்ததில்லை. நான் நடையில உக்காந்துட்டு இருக்கிறேன். மழை பேய பேய வீட்டுக்குள்ள மொன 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 குசு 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 என்னமோ சத்தம்டா.
சத்தம்.
என்னடா வம்பா இருக்குது, என்ன கருப்பு கருப்பு அண்டிக்கிச்சா? 10 வருஷமா எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள யாரும் போந்தது இல்லையா, என்னடா வீட்டுக்குள்ள யாரும் மனுஷங்களாட்ட பேசுறாங்கன்னு போய் எட்டி பார்த்தா வீட்டுக்குள்ள யார் தெரியுமா இருக்கிறான்?
யாரு?
நான் கந்தாய மனம் கட்டணுமில்ல, அந்த மணியாரனும் மணியார கூத்தியாலும் உள்ள எப்படிக்கிறாங்க, உள்ள எப்படிரா இருக்கிறாங்க?
எப்படி
நான் கூட வெளியே கோமணத்தோட இருக்கிறேன். உள்ள மணியாரம் எப்படிக்கிறான்? ஒரு சரட்டு இல்ல, ஒரு வேட்டி இல்ல, ஒரு கோமண துண்டு இல்ல, அம்மனத்தோட கிடக்கிறான் பிறந்த மேனியோட. சரி, மணியாரம் தான் அப்படி கிடக்குறான். மணியாரம் கூத்தியா பொம்பளை டீசெண்டா கிடக்கூடாது, அவ எப்படி கிடக்குறான்?
அவ எப்படிக்கிறா?
மேல ஒரு சாக்கிடி துணி இல்ல, கீழே ஒரு பாவாடை இல்ல, அவளும் அம்மனத்தோட கிடக்குறான். என்னன்னா மணியாரு காலையில கூட கந்தாயமனம் கேட்டாரு, இங்க என்னதுக்குடா வந்து இவ்வளோட இப்படி கிடக்குறாரு? சரி, என்னத்தான் பேசிக்குவாங்களோ அப்படின்னு நானும் ஒண்டிக்கிட்டு இப்படி எட்டிக்கிட்டு பாக்குறேன். இவங்க என்ன பேசிக்கிறாங்க?
என்னண்ண
மணியாரன் அவன் கூத்தியா கையை பிடிச்சிக்கிட்டான். கண்ணு கற்கண்டு பிள்ளை, உன்னை நான் 7-8 வருஷமா சேர்த்திக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு ஒரே ஒரு ஆசைக்குன்னு கேட்கறான்.
என்ன அது?
மணியாரன் கேட்கறான், என்ன ஆசைங்கன்னு சொல்லுங்கன்னு அவன் கூத்தியா சொல்றான். பிள்ளை 7-8 வருஷமா சேர்த்திட்டு இருக்கிறல, இன்னைக்கு தான் நீ பிறந்த மேனியோட இருக்கிற, ஒரு ஆட்டம் போடுறேன்னு கேட்கறான்னு. ஏண்டா பொம்பளைய பிறந்த மேனியோட ஆட சொல்றது, ஆம்பளை கேட்கறனால இவளுக்கு அறிவு கூடாது. ஏண்டா இவ்வளோ ஆடுறாடா, இவ எப்படி ஆடுறான்?
எப்படி?
டன் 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 டிகிர்த்தான், டன் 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 டிகிர்த்தான், டன் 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 டிகிர்த்தாங்கிறாள். அடே சாண்டால அவிரி மீனாட்டம் வாய போலக்குதுறா. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் நான். இவ ஆடி முடிச்ச உடனே மணியார் போய் கட்டி பிடிச்சிக்கிட்டானே. பிள்ளை அருமையா அண்ணடி, உன்னை ஆட்டம் 2000 ரூபா போக முடியுங்கிறானே.
ஏ சண்டால 2000மா? சரி, இவ ஆடி முடிச்சோன்னே இவ புடிச்சுக்கிட்டா மணியாரன். ஏங்க பொம்பளை நானே ஆடுறேன், ஆம்பளை நீங்க ஆடினான்னு நீங்களும் பிறந்த மேனியோட தான் இருக்கிறீங்க, ஏன் நீங்க தான் ஒரு ஆட்டம் சேர்த்தி ஆடுங்களே, கொஞ்சம் வேகமா ஆடுங்களேன்னு கேட்க. பொம்பளை கேட்கறான்னு மணியாருன்னு கருவு இருக்கக்கூடாது. ஆடா பொம்பளை கேட்கறான்னு அவனும் ஆடுறான்டா, அவன் கொஞ்சம் வேகமா ஆடுறான்.
எப்படி எப்படி?
எப்படி ஆடுறான்? டண்டான் டாண்டு கிருத்தான், டண்டான் டாண்டு கிருத்தான், டண்டான் டாண்டு கிருத்தான் ஆடுறானே. நல்லா கோயில் மணி ஆட்டம் டிங்கு டிங்கு டிங்குன்னு தொப்பிலிங்கிலியும் தொப்பிலிங்கிலியும் தொப்பிலிங்கிலியும். இவ ஆடி முடிச்ச உடனே மணியார கூத்தியா கட்டி பிடிச்சிக்கிட்டு, ஐயோ நீங்களும் சூப்பரா ஆடினீங்க, உங்க ஆட்டம் 1000 ரூபா போகுங்கிறான். நான் இதெல்லாம் பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். நாம வந்து அரை மணி நேரம் கூட ஆகல, மணியாரம் கூத்தியா ஆடனா 2000, மணியாரம் ஆடினா 1000. இவங்க அரை மணி நேரத்துக்குள்ள 3000 ரூபாய் சம்பாரிச்சு விட்டாங்களே. கேவலம் நம்ம கோமரத்தோட இருக்கிறோமே, நாம அவுத்து போட்டான்னா இந்த வரி பணத்தை கூடயா கட்ட முடியாதுன்னு நல்லா கட்டியிருந்த கோமரத்தை வாளுக்குன்னு உருவி போட்டுட்டு தண்டா நாட்டுக்குத்தான் தண்டா நாட்டுக்குத்தான் தண்டா நாட்டுக்குத்தான் ஆட்டம் புடிச்சுன்னு என்னமோ சத்தாகுதுன்னு மணியாரனும் மணியாரம் கூத்தாலும் ஒடியாந்தாங்க. ஒடியாந்தது ஒருத்தர் கையை பிடிச்சாங்க, ஒருத்தர் காலை பிடிச்சாங்க. ஏ வேலைப்பா நிறுத்துறான்னாங்க. இல்ல மணியாடுற என் ஆட்டம் ஒரு 1500 ரூபாய்க்கு போட்டுங்கன்னு. டேய் டேய் நிறுத்து, முன்ன எப்ப வந்தேன்னு கேட்டாங்க. சாமி நீங்க ரெண்டு பேரும் அடவு பிடிக்கும் போதே வந்துட்டேன். எப்படி
ரெண்டு பேரும் அடவு பிடிக்கும் போது
நீங்க அடவு பிடிக்கும் போதே வந்துட்டேன் அப்படின்னு. எங்க மணியார் என்னங்கிறாரு, ஏ வேலைப்பா இனிமே எங்க பார்த்தாலும் ஒன்னும் கந்தாயமானம் கேட்க மாட்டேன், நீ சாவல்ல மட்டும் சும்மாவே காடு ஓட்டிக்கடா அப்படின்னு சொல்லிவிட்டு போயிட்டார். அதுல இருந்து என்னை பார்த்தாவே எங்க மணியார் பயந்துக்குவார். 20 வருஷம் ஆகி போச்சு, இன்னும் 1 ரூபா கந்தாயமானம் கட்டினது இல்லை. என்ன நினைச்சுக்கிட்ட?
சரி நான் வரா பாரு.
போன போல வருமா? ஏ வருமா? எங்கடா எல்லாம் கிடந்து விழுந்துட்டீங்களா? டே பையா.